சென்னையில் தேர்தல் பணிக்கு வராத 1,500 அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது. முழு விவரங்களை செய்தியாளர் பாஸ்கரன் வழங்க கேட்கலாம். பாஸ்கரன் வணக்கம். பாஸ்கரன், மொத்தமாக இந்த தேர்தல் பணிக்கு எவ்வளவு பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள்? இவர்களுக்கு எந்த மாதிரியான நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது? அது பற்றிய விவரங்கள் என்ன பாஸ்கரன்?
தமிழகம் முழுவதும் 39 மக்களவை தொகுதிகளில் தேர்தல் பணியில் சுமார் 4 லட்சம் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். இவர்களுக்கு வாக்குப்பதிவு என்று எப்படி ஒவ்வொரு அதிகாரிகளும் செயல்பட வேண்டும் என்பது குறித்தும், அந்த வாக்குப்பதிவு இயந்திரம், அதே நேரத்தில் வரக்கூடிய வாக்காளர்களுக்கு மை வைப்பது, வாக்காளர் பட்டியலில் பெயர் இருக்கிறதா என்பதையெல்லாம் அடிப்படையாக கொண்டு அவர்களுக்கான அந்த தகவலை எல்லாம் பெறுவது உள்ளிட்ட பல்வேறு விதமான பணிகளை தான் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தேர்தல் பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளார்கள். அவர்களுக்கு 4 கட்ட பயிற்சிகள் வழங்கப்படும். அந்த பயிற்சிகள் அவ்வப்போது வழங்கப்படக்கூடிய பயிற்சியில அந்த அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பயிற்சியை மேற்கொண்டு வாக்குப்பதிவு தினத்தன்று அவர்கள் பணியாற்ற வேண்டும். இதற்கான பயிற்சி என்பது முன்கூட்டியே அவர்களுக்கு அனுப்பி வைக்கப்படக்கூடிய நாள் எங்கே பயிற்சி நடக்கிறது, எந்த இடத்தில் பயிற்சி வழங்கப்படுகிறது என்பது குறித்தான விவரங்கள் அனுப்பி வைக்கப்படும். கட்டாயம் அவர்களுக்கு அந்த பயிற்சியில பங்கேற்க வேண்டும். அதன் மூலமாக தான் வாக்குப்பதிவு தினத்தன்று சரியான முறையில வாக்குப்பதிவுக்குண்டான நடவடிக்கைகளை வாக்காளர்களிடம் மேற்கொண்டான பணிகள் மேற்கொள்ளப்படும். அந்த வகையில நேற்று சென்னையில 19,400 அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு பயிற்சிக்காக அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதற்கான அழைப்புகள் அனுப்பப்பட்டிருந்தது. ஆனால் 1,500 அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் வரவில்லை. இதன் காரணமாக மாவட்ட தேர்தல் அதிகாரியும் மாநகராட்சி ஆணையருமான ராதாகிருஷ்ணன் அவர்களிடம் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார். இதனால் நீங்கள் பயிற்சி வகுப்புக்கு வரவில்லை, இதன் காரணமாக உங்கள் வராதற்கான காரணத்தை தெரியப்படுத்த வேண்டும் என்று நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது. நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கக்கூடியவர்கள் மருத்துவ காரணங்களை முன்வைத்து நான் பயிற்சிக்கு வர இயலவில்லை என்பதை தெரிவித்திருக்கிறார்கள். இருந்த போதும் வராதவர்களுக்கு மீண்டும் நாளை பயிற்சி வழங்கப்படுகிறது. இதன் காரணமாக அவர்கள் கட்டாயம் அந்த பயிற்சி வகுப்புல பங்கேற்க வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும். அந்த வகையில 4 லட்சம் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பங்கேற்பதன் காரணமாக சென்னையில 19,400 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பதன் காரணமாகவும் எங்கெங்கெல்லாம் பயிற்சி நடைபெறுகிறதோ அங்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பங்கேற்க வேண்டும். வராதவர்களுக்கு விளக்கம் கேட்கப்படும். விளக்கம் சரியாக இல்லை என்றால் அவர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிறதா இந்த அறிக்கை, இந்த விளக்கத்தினுடைய சாராம்சமாக உள்ளது.
முழு விவரங்களுக்கு நன்றி பாஸ்கரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.